இன்னைக்கு மாத்திரம் அந்த கீர்த்தி இல்லைங்க. கீர்த்தியும் செல்வமும் நித்திய நித்தியமாய் இருக்க கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் பிரியமாய் இருந்து நாம் நடக்கும் பொழுது இத்தனை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கணுமா? உங்களுடைய சந்ததி, பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகளெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கணுமா? உங்க வீட்டில் ஆஸ்தி பெருகி இருக்கணுமா? ஆசீர்வாதம் பெருகி ஊற்றணுமா? என்ன பிரதர் காலையில் இதெல்லாம் கேட்குறீங்களே, ப்ராஸ்பெரிட்டி Gospel ஆ அப்படின்னு கேட்காதீங்க. இப்படி தான் 112வது சங்கீதம் ஆசீர்வாதத்தை அள்ளி ஊற்றுகின்ற ஒரு சங்கீதமாய் இருக்கிறது. முதலாவது வசனத்துல அல்லேலுயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாருங்க, அவருடைய கட்டளைகளிலே மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி அவருக்கு பயந்து அந்த சந்ததி எப்படி இருக்குமாம்? இரண்டாவது வசனத்திலே அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். மூன்றாவது வசனத்திலே ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். நான் சொன்னேன் இல்லைங்க, ஆஸ்தி வேணுமா, அந்தஸ்து வேணுமா? கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுங்க, நீங்களும் உங்க பிள்ளைகளின் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்தது பாருங்க, நான்காவது வசனத்திலே செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும், அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவனாக இருப்பான். இருட்டோட இருக்கின்ற வாழ்க்கையில கூட கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற, அவர் கட்டளைகளில் மிகவும் பிரியமாய் இருக்கிறவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இருளான சூழ்நிலையிலே இருந்து கொண்டு இருப்போமே ஆனால் ஆண்டவர் வெளிச்சத்தை உதிக்க வைக்கின்றவராய் இருக்கின்றார். ஆறாவது வசனத்திலே அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். இன்னைக்கு மாத்திரம் அந்த கீர்த்தி இல்லைங்க. கீர்த்தியும் செல்வமும் நித்திய நித்தியமாய் இருக்க கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் பிரியமாய் இருந்து நாம் நடக்கும் பொழுது இத்தனை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஏழாவது வசனம், துர்செய்தியை கேட்கிறதினாலே பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். சில நாட்களிலே என்னதான் அப்படி இப்படி இருந்தாலும் துர்ச்செய்தி நமக்கு வரும்.
ரொம்ப கஷ்டமான செய்தியா இருக்கும், துக்கம் நிறைந்த செய்தியா இருக்கும். ஆனா கர்த்தருக்குள் பயந்து பிரியமாய் இருக்கிறவன் பயப்படான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கும். எவ்வளவு துக்கம் வந்தாலும் நான் கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளைகளை கைப்பிடிக்கிறதுனால என் மனது சோர்ந்து போகாது, திடமனதாய் இருக்கும். அவன் இருதயம் உறுதியாயிருக்கும். அவன் தன் சத்துருக்களில் சரிக்கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான். 9வது வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வசனங்க. வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் நான் பார்த்துருக்கேன். எங்கள் மாமாவை எனக்கு நினைவு கூறுறேன். அவர் கையில் இருக்கும் பொழுதெல்லாம் வாரி கொடுப்பாங்க. வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவன் நீதி. அவங்க இறந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனா கூட அந்த இடத்துக்கு போகும்போதெல்லாம் அவருடைய பேரை சொல்லுவாங்க. அவருடைய பேரை சொல்லி அவரு எப்படி இருந்தாருங்க, அவர் கையில இருந்து அப்படி எடுத்து கொடுத்துருவாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வாரி இறைத்தான், ஏழைக்கு கொடுத்தான், அவன் நீதி அவன் கொம்பு என்றென்றைக்கும் நிற்கும் என்று சொல்லப்படுகின்றது. கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளைகளிலே நிற்போம். இத்தனை ஆசீர்வாதங்களையும் நாம் மட்டுமல்ல, நம்முடைய சந்ததியும் நம்முடைய பிள்ளைகளும் பிள்ளைகளும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு பயந்து உம்முடைய கட்டளைகள் பிரியமாயிருந்து நடக்க எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.